Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஆம்பூர் சிக்கன் ஃப்ரை, சிம்பிளான சிக்கன் ஃப்ரை. அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் வந்து இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் பெரட்டி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா. எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. இப்போ வெங்காயம் போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த ஒரு பச்சை மிளகா போடுங்க. நான் ஒன்று தான் போடுறேன், உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா ரெண்டு கூடி போட்டுக்கலாம். ம் தக்காளி வதங்கி வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. சிக்கனும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுருங்க. இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, வேகட்டும். இது கொஞ்சம் வதங்கிட்டு இந்த தண்ணி ஊற்றலாம், கொஞ்சம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இது கொஞ்சம் வேகட்டும், வெயிட் பண்ணுங்க. டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.